Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். என்ன அப்படின்னா, கல்லூரி கல்வி இயக்குநரகம், அதாவது டைரக்டரேட் ஆஃப் காலேஜியேட் எஜுகேஷன், அவங்க வந்து ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதனுடைய இயக்குனர் என்ன விஷயம் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலோட பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க, ஓகேவா? அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸ்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்ததுன்னா நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்து அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கல்வியாண்டுக்காகன ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான காலேஜ் எல்லாம் ரெண்டு ரவுண்டு கவுன்சிலிங் முடிஞ்சு காலேஜ் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதுக்கும் வந்து என்னைக்கு ஓப்பன் பண்ணணும்னு கவர்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. ஜூலை மூணாம் தேதி முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு கல்லூரி திறக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சில காலேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில ப்ரைவேட் காலேஜஸ் அதுக்கு முன்னாடியே ரெண்டு நாளைக்கு முன்னாடி பண்ணிட்டாங்க. ஸோ அது மாதிரிலாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு காமனாக கொண்டு வரணும், காமன் பிளாட்ஃபார்மில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து கல்லூரி கல்வி இயக்குநரகம் வந்து ஒரு சுற்றறிக்கை கொடுத்துருக்காங்க. எல்லா காலேஜ் பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. என்னன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கலை அறிவியல் கல்லூரிகளிலும், எல்லா கலை அறிவியல் கல்லூரிகள்னா அரசு கலை அறிவியல் கல்லூரிகள், அரசு உதவி பெறும் கல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், சுயநிதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், இது எல்லாமே அனைத்து கலை அறிவியல் கல்லூரிகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் எக்ஸாம் நடத்தணும், ஒரே டைம்ல தான் ரிசல்ட் கொடுக்கணும். அப்போதான் ஒரு காமன் யூனிஃபார்மிட்டி வரும். அப்போதான் மாணவர்கள் வந்து யூஜி முடித்த மாணவர்கள் வந்து அடுத்தது பிஜி ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு யூனிவர்சிட்டி அல்லது இன்னும் ஒவ்வொரு கல்லூரிக்கான தேர்வு தேர்வு முடிவுகள் தாமதமாக வந்ததுன்னா அவங்க வந்து பிஜி ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. ஏன்னா ரிசல்ட் வராமல் ஜாயின் பண்ணவே முடியாது. அஃப்கோர்ஸ் வேலைக்கு கூட போக முடியாது. அது மாதிரி சூழல்லாம் இருக்கிறதுனால இப்போ ஒட்டுமொத்தமாக வந்து ஒரே டைமில் தான் எக்ஸாம் நடத்தணும், ஒரே டைமில் தான் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு டைம் டேபிளே வந்து ப்ரிப்பேர் பண்ணி, அகடமிக் கேலண்டரே ப்ரிப்பேர் பண்ணி கல்லூரி கல்வி இயக்குநரகம் வந்து எல்லா காலேஜஸுக்கும் ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. அது என்ன டீட்டெயில் அப்படின்னா, இப்போ ஜூலை மூணாம் தேதி முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு திறக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கவர்மெண்ட் இப்போ கவர்மெண்ட் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து கண்டிப்பாக அரசு கல்லூரிகளும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளும் அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க, பண்ணணும். ப்ரைவேட் காலேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பல்கலைக்கழகங்களோட அவங்களோட கான்டாக்ட்ல இருந்து அவங்களோட சேர்ந்து சில முடிவுகள் எடுத்து அவங்க நடைமுறைப்படுத்துவாங்க. ஆனால் ஒவ்வொரு இந்த வருஷம் வந்து இது மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியமாகுதுன்னு பார்க்கலாம். ஆனால் இந்த கால அட்டவணை கவர்மெண்ட் டைரக்டர் கொடுத்துருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அரசு கலை அறிவியல் கல்லூரிகளும் அரசு உதவி பெறும் கலை அறிவியல் கல்லூரிகளும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிடுவாங்க. இப்போ இன்டர்னல் எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அகமதிப்பீட்டு தேர்வுகள், அது எல்லாமே வந்து செப்டம்பர் மாசத்துக்குள்ள முடிச்சிடணும். ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்டர்னல் எக்ஸாம் அல்லது மூணு எக்ஸாம் நடத்துவாங்க. அது எல்லாமே காலேஜ் திறந்ததுலேருந்து செப்டம்பர் மாசத்துக்குள்ள முடிச்சிடணும், செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் வந்து இப்போ அக்டோபர் ஒன்பதுல இருந்து அக்டோபர் பதினேழாம் தேதிக்குள்ள ப்ராக்டிக்கல் எக்ஸாம் செய்முறை தேர்வுகள் எல்லாமே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மாடல் எக்ஸாம்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். அக்டோபர் பதினெட்டுல இருந்து அக்டோபர் இருபத்தி எட்டு, பத்து பதினோரு நாள் கொடுத்துருக்காங்க. அந்த லெவன் டேஸ்க்குள்ள மாடல் எக்ஸாம் உள்ள கம்ப்ளீட் பண்ணிடணும். அப்புறம் செமஸ்டர் எக்ஸாம் பல்கலைக்கழக பருவத் தேர்வுகள் வந்து அக்டோபர் முப்பத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சு நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள நவம்பர் இருபத்தஞ்சுக்குள்ள செமஸ்டர் எக்ஸாம்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடணும்னு டேட் சொல்லிட்டாங்க. அப்போ எக்ஸாமு காமனாக தான் இந்த டே இந்த டேட்டுக்குள்ள அந்த பீரியட் கொடுத்துட்றாங்க, அதுக்குள்ள நடத்தி முடிச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ரிசல்ட் வந்து டிசம்பர் பதினாறுக்குள்ள நீங்க கொடுத்துடணும். டிசம்பர் பதினேழுக்குள்ள ரிசல்ட், டிசம்பர் பதினாறு டிசம்பர் சிக்ஸ்டீனுக்குள்ள ரிசல்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா யூனிஃபார்ம். அப்போ டிசம்பர் பதினாறுக்குள்ளேயே எல்லா யூனிவர்சிட்டி காலேஜஸும் ரிசல்ட் கொடுத்துட்டாங்கன்னா ஈஸியாக அவங்க வந்து எல்லாத்துக்குமே ரிசல்ட் கிடைச்சிரும் ஒரே டைம்ல. ஸோ இது வந்து ஆர்ட்ஸ் செமஸ்டருக்காக, அதாவது முதல் மூன்றாவது மற்றும் ஐந்தாவது பருவ பருவ செமஸ்டர் எக்ஸாம் செமஸ்டர் படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு டைம் டேபிள்னு சொல்லிட்டு கல்லூரி கல்வி இயக்குநரகம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அடுத்த செமஸ்டர் ஈவன் செமஸ்டர் இல்லையா, செகண்ட் செமஸ்டர் ஃபர்ஸ்ட் இயர் மாணவர்கள் செகண்ட் செமஸ்டருக்கு வருவாங்க, செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸும் ஃபோர்த் செமஸ்டர் வருவாங்க, third year students last sixth semester வருவாங்க. அதுக்குண்டான டைம் டேபிளும் கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ப்ராக்டிகல் எக்ஸாம் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினாலாம் பதினாலுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும், அதாவது ரெண்டா நவம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து நவம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள ப்ராக்டிகல் எக்ஸாம் உள்ள செய்முறை தேர்வுகள் ஃபுல்லாவே நடத்தி முடிச்சிடணும். செமஸ்டர் எக்ஸாம் பருவத் தேர்வுகள் வந்து ஏப்ரல் பதினஞ்சுல இருந்து மே பத்தாம் தேதிக்குள்ள முடிச்சிடணும். ஸோ மேக்ஸிமம் ஒரு twenty five twenty to twenty five டேஸ்க்குள்ள எல்லா எக்ஸாமும் யூனிவர்சிட்டி வந்து டைம் டேபிள் கொடுத்து நடத்திடுவாங்க நான் அட்டானமஸ் அஃபிலியேட்டட் காலேஜஸ்க்கெல்லாம். அப்புறம் செமஸ்டர் ரிசல்ட் வந்து மே முப்பத்தி ஒண்ணுக்குள்ள கொடுத்துடணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ மே முப்பத்தி ஒண்ணுக்குள்ள கண்டிப்பா எல்லா யூனிவர்சிட்டி கண்ட்ரோல் இருக்கக்கூடிய காலேஜுக்கும் அந்தந்த பல்கலைக்கழகங்கள் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி மே முப்பத்தி ஒண்ணுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் வந்துருச்சுன்னா ஜூன்ல இருந்தே வந்து அவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு பிஜி படிக்கவோ மற்ற வந்து ஜாப்பை போய் ஜாப்ல போய் ஜாயின் பண்ணவோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கல்லூரி கல்வி இயக்குநரகம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்டெப்பு தான் அது, நல்ல ஒரு எஃபோர்ட்ஸ் எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம்.